ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. ரஷ்யாவில் அறுபது வயதான பெண் ஒருவர் ஆட்டுக்கொட்டகையில படுத்து உறங்கிய பொழுது அவருடைய கால்களை எலிகள் கடித்து தின்றிருக்கு. மரினா என்ற பெயருடைய இந்த பெண் மிகவும் மோசமான நிலையில படுத்திருப்பதை கண்ட அந்த வழியாக வந்த ஒருவர் உடனடியா அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார். குடிபோதையில அசந்து தூங்கிய போது இவருடைய ரெண்டு கால்களையும் ஆட்டுக்கொட்டகையில இருந்த எலிகள் சாப்பிட்டு இருக்கு. இவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்கு முன்பே அவருடைய கால் தசைகள் அனைத்தும் அழுகி போயிருந்ததால வேறு வழி இல்லாம ரெண்டு கால்களையும் மருத்துவர்கள் வெட்டி எடுத்திருக்காங்க. நான் தூங்கி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய கால்களை எலிகள் தின்று விட்டது என அப்பாவியா சொல்லி இருக்கிறார் மரீனா. சொந்தமா வீடில்லாத காரணத்தால இப்போ வீடில்லாதவர்களுக்கான தங்குமிடத்துல ஓய்வெடுத்து வருகிறார். வயதான இந்த பெண்மணியிடம் எந்த ஆவணங்களும் இல்லை என சொல்லியிருக்காங்க அதிகாரிகள். இவரை கவனித்துக் கொள்வதற்கும் உறவினர்கள் யாரும் இருப்பதாக தெரியவில்லையாம். இப்போ இந்த தங்குமிடத்தில் தான் அவருக்கு ஒரு சில நண்பர்கள் கிடைத்திருக்கிறார்கள். இப்போதுதான் ஓரளவுக்கு அவர் காயத்திலிருந்து மீண்டு வருவதாகவும் சொல்லப்படுது. இவருடைய சகோதரரை தொடர்பு கொண்டு பேசிய பொழுது தன்னுடைய சகோதரியோடு பேசி பல வருடங்கள் கடந்து விட்டதாகவும் இந்த விஷயத்திற்காக இனி என்னை அழைக்காதீர்கள் எனவும் கூறி அழைப்பை துண்டித்து விட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த வயதான பெண்மணி இப்போது இருக்கக்கூடிய இந்த தங்குமிடத்திலும் அதிக அளவில் குடிப்பதாகவும் சிகரெட் புகைப்பதாகவும் அந்த தங்குமிடத்தின் இயக்குனர் வேறு சொல்லியிருக்கிறார்.